ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் பிள்ளையே, நீ பல நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தொலைத்து விட்டாய். வாழ்க்கையில் எதை எதையோ நினைத்து உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். என்னை அம்மா என்று அழைக்கும் நீ எப்பொழுதும் கண்ணீரும் கம்பலையுமாக இருப்பதையா உன் அம்மா நான் பார்க்க விரும்புவேன்? கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி, நிம்மதி, சந்தோஷம் என எல்லாம் இனிமேல் தென்றலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியாய் குவிய போகின்றது. நீ நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நினைவாகப் போகின்றது. உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து மகிழ்ச்சியான பாதை எதுவோ அதிலே உன்னை பயணம் செய்ய உன் அம்மா நான் விரும்புகின்றேன். கூடிய விரைவில் நீ அதில் பயணம் செய்ய போகின்றாய். உன்னிடம் சொன்னபடி உன்னுடைய அத்தனை வேலைகளையும் முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இதற்கான அறிகுறிகளை அவ்வப்போது நான் உனக்கு காண்பித்து வருகின்றேன். உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் வழங்கிவிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டுமே நீ நடந்து கொள்ளும் விதத்தில் வியப்பாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தேடுவது எனக்கு மிகவும் வியப்பாக உள்ளது தங்கமே. ஏனம்மா இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கின்றாய்? சந்தோஷம் உலக பொருட்களில் இல்லை தங்கமே. உள்ளத்தின் உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில் தான் இருக்கின்றது. நிம்மதி நீ கை நீட்டி உதவி செய்வதால் மட்டும் வருவதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மாத்மமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.